அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிப்ரவரி மாதத்தின் முதல் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் அனுமந்தர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை கூடுதல் விசேஷம் சேர்க்கும் விதமாக தை மாதத்திற்குண்டான வளர்பிறை சதுர்த்தி திதியானது இந்த நாளில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் முதல் நாளே இதுபோல் விநாயகர் பெருமான் வழிபாட்டிற்கு உரிய நாளாக அமைஞ்சிருக்கிறது ரொம்ப அற்புதமான சேர்க்கை அப்படின்னே சொல்லலாம். மாதம் முழுவதும் நமக்கு நல்ல ஒரு பணவரவை அதிகரிக்கணும், எப்போதுமே வந்துட்டு செல்வம் வீட்டில் பெருகிட்டே இருக்கணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட முறையில் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு படத்தை மட்டும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே போதும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம், ராஜயோகம் எல்லாமே வந்து உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இயற்கையாகவே ஒரு சில பொருட்களை நம்ம பார்ப்பதன் மூலமாக நிறைய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கிடைக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சிரிக்கக்கூடிய ஒரு குழந்தையினுடைய பிக்சரை நீங்கள் பார்க்கும்போது உங்கள் உதட்டில் உங்களுக்கே தெரியாமல் ஒரு புன்சிரிப்பு வந்து வந்துடும். அதே போல் யாராவது அழுகிற மாதிரியோ இல்லை கொடூரமான ஏதாவது ஒரு வயலன்ஸான ஒரு ஃபோட்டோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் மனசில் எவ்வளவு தான் ஹாப்பியாக இருந்தாலும் உங்களுடைய முகமாற்றம் அப்படிங்கிறது உடனே வந்து மாறும். நம்ம என்ன பார்க்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய மனமும் வந்து உடனேவே மாறிடும். இது வந்து மறுப்பதற்கே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நல்ல விஷயங்களை பாருங்க, நல்ல விஷயங்களை பேசுங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. மேலும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் வந்து நடக்கும். அதனால் மனசில் எப்போதுமே நெகட்டிவான எந்த ஒரு எண்ணங்களையுமே வச்சுக்க கூடாது அப்படின்னே சொல்லலாம். அதுவும் மாதத்தின் முதல் தேதி ஒரு சில நல்ல விஷயங்களை நம்ம செய்வதன் மூலமாக அந்த மாதம் முழுவதுமே நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடவே அமையும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் நம்மளுடைய சேனலில் ஒரு குறிப்பிட்ட இலையை ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்மளுடைய பர்ஸில் வைப்பதன் மூலமாக பணவரவு அதிகரிக்கும் என்பது குறித்து தனி ஒரு பதிவு வந்து கொடுத்துருக்குறேங்க. இவை தவிர ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 10 தேதி 15 தேதி ஆகிறதுக்குள்ளேயே அந்த மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கெல்லாம் காசெல்லாம் தீர்ந்து போய் பக்கத்தில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுவாங்க. அதாவது மீதி இருக்கக்கூடிய நாட்களை கடன் வாங்கி தான் குடும்பத்தை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை வந்து அவங்களுக்கு வந்துடும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் மாதம் முழுவதும் பணவரவு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட மணி மந்த்ரா வந்து நான் சொல்லி கொடுத்துருந்தேங்க. அந்த வீடியோவில் மொத்தம் 3 மெத்தடு வந்து சொல்லியிருந்தேன். அந்த 3ல் நீங்கள் எதை ஃபாலோ பண்ணுனீங்கனாலும் நிச்சயமாக இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் இருக்காது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே ஜனவரி மந்த்ரா இதே மாதிரி நான் போட்டிருந்தேன். அது நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துருந்ததா என் கூட கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க.
இது வந்து பிப்ரவரி மாதத்திற்கு உண்டானது. இப்போ நான் சொன்ன இந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க வேண்டிய படத்தை வந்து பார்க்கலாம். எப்போதுமே ஒரு கோல்டன் கலர் அப்படிங்கிறது வந்துட்டு மணி அட்ராக்ஷனுக்கு உகந்த ஒரு கலராகவே வந்து பார்க்கப்படுது. அதாவது இந்த இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி அந்த கலர் பார்க்கும்போதே நமக்கு வந்து மனசில் உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ நம்முடைய வீட்டிலேயே அந்த மேலே சீலிங்க்கும் அந்த வாலும் சேரக்கூடிய இடத்துல ஒரு கோல்டன் கலரில் நம்ம ஏதாவது ஒரு பார்டர் மாதிரி வந்துட்டு நம்ம பெயிண்ட் பண்ணி வைக்கிறது, மேலும் கோல்டன் கலர் ஃப்ரேம் இருக்கிற மாதிரி நிறைய பிக்சர்ஸ் வந்து நம்மளுடைய ஹாலில், பெட்ரூமில் இங்கெல்லாம் வந்து மாட்டி வைக்கிறது, இது எல்லாமே வந்து நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் தங்க நகைகளை பார்க்கும்போது நமக்கே தெரியாமல் மனசுக்குள்ளர அவ்வளவு ஒரு சந்தோஷம் வருது. வாங்குறோமோ இல்லையோ பார்க்கும்போதே அவ்வளவு ஹாப்பினஸ் எங்கேருந்து வருது அப்படின்னா அதனுடைய அட்ராக்ஷன்னால தான். முடிஞ்ச அளவுக்கு நம்மளை சுற்றியும் இது போல் கோல்டன் கலரில் இருக்கிற மாதிரி வால்பேப்பர்ஸை நீங்கள் ஒட்டி வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு உகந்த ஒரு மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான ஒரு வால்பேப்பர் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி விநாயகர் பெருமானுக்கு உரிய வளர்பிறை சதுர்த்தி இருக்கிறதுனால இந்த பிக்சரை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் கவனமாக பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வறுமை அப்படின்னு ஒன்று வரவே வராது. இந்த படத்தை பார்க்கறதுக்கும் வருமானத்துக்கும் என்ன சம்மந்தம், ஏன் இப்படி வளர்றாங்க அப்படின்னு உங்களை நிறைய பேர் வந்து நினைப்பீங்க. சிலதெல்லாம் வந்துட்டு சொல்லி புரிய வைக்கவே முடியாது, அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். நீங்கள் மட்டும் தொடர்ந்து இந்த பிப்ரவரி 28 நாட்களுமே இந்த பிக்சரை மட்டும் காலையில் எழுந்த உடனேயுமே நீங்கள் பாருங்கள், அல்லது நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் சொன்ன முறையில் வந்துட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிரடியான பணவரவை பார்த்து நீங்களே வந்து நிறைய பேர்த்துக்கு இதை ஷேர் பண்ணுவீங்க, ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க, எனக்கு கமெண்ட்லேயும் வந்துட்டு ஹாப்பியாக வந்து ஷேர் பண்ணுவீங்க. சரி, இப்போது இந்த பிக்சர் வந்து பாருங்கள். இப்போ இது பார்க்கும்போது நம்மளுக்கு விநாயகர் பெருமானுடைய படம் மட்டும்தான் வந்து தெரியும். ஆனால் இதை நல்லா நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்க அப்படிங்கும்போது சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான சிம்பிள்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு சில இடங்களில் ஸ்டார் சிம்பிள் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. மேலும் அந்த ஸ்டாரை சுற்றியும் எனர்ஜி சர்க்கிள் வந்து ரெண்டு போட்ட மாதிரியும் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்டார் சிம்பிளுக்கு மேலே ஒரு எனர்ஜி சர்க்கிள் இருந்துச்சுனாவே அதிரடியான பணவரவு வந்து ஏற்படும். இங்கே வந்துட்டு ரெண்டு வந்து போட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபினிட்டி சிம்பிள்ஸ் வந்து இருக்கும். இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது என்னென்னா முடிவில்லாத பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பிள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நமக்கு வாழ்நாள் முழுக்க பணம் அப்படிங்கிறது பற்றாக்குறை இல்லாமல் வந்துட்டே இருக்கணும் இல்லையா? அதனால் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை மணி அட்ராக்ஷனுக்காக நாம் பயன்படுத்தணும். இப்போ பாருங்கள், இங்கே சின்ன சின்னதாக வந்துட்டு போட்டிருக்குது. கீழே வந்துட்டு ஏஞ்சல்ஸினுடைய படம் வந்து போட்டிருக்கும். இன்னும் மைன்யூட்டாக ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய விதமான சிஜில் சிம்பிள்ஸ், ரூன் சிம்பிள்ஸு, இது போல் மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான எல்லா சிம்பிள்ஸும் சின்ன சின்னதாக வந்துட்டு போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம டக்குன்னு வந்துட்டு பார்க்கக்கூடாது. பொறுமையாக விநாயகர் பெருமானுடைய அந்த கோல்டன் கலர் பிக்சரை பார்த்துட்டு கீழே இருக்கக்கூடிய இந்த தங்க காசுகள் அது எப்படி அந்த பெட்டியில் நிரம்பி வழியுது, கீழே எவ்வளவு கோல்டு காயின்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் இருக்கிற இந்த மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான சிம்பல் இதெல்லாம் நான் எப்படி சொல்லிட்டு இருக்கிறேனோ இதே மாதிரி நீங்கள் பொறுமையாக பாருங்கள். நம்ம மற்ற வீடியோக்கள் பார்க்குறதுக்கு எவ்வளவோ வந்துட்டு டைம் ஒதுக்குறோம். ஒரே ஒரு நிமிஷம் நம்மளுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக டைம் ஒதுக்கி இந்த பிக்சரை பார்க்குறது அப்படிங்கிறது நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இப்படி பொறுமையாக வந்துட்டு நீங்கள் பாருங்கள். நான் உங்களுக்கு இதை ஃபுல்லாக கவர் பண்ண முடியாதுங்கிறதுனால முக்கியமான சிம்பிள்ஸ் எல்லாம் அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறேன். இதெல்லாம் இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கூட இந்த படம் பார்க்கும்போது இந்த சிம்பிள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய மைண்டில் வந்துட்டு ரெஜிஸ்டர் ஆயிரும். இப்போ வந்து நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. இதை முடிஞ்சால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நான் சொன்ன மாதிரியே டெய்லியும் காலையில் எழுந்த உடனேயும் நீங்கள் பாருங்கள். இதுக்கு நம்ம எந்த ஒரு செலவும் பண்ண போகிறது இல்லை இல்லையா, அதனால் நீங்கள் பாருங்கள். தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட வீட்டில் வந்துட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒட்டி வைக்கலாம். இந்த மாதிரியும் வந்துட்டு பண்ணலாம். அடுத்ததாக இந்த நாளில் உங்களுடைய இடது கையினுடைய மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டுனுடைய இந்த ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, இங்கே வந்து விநாயக பெருமானுக்கு உகந்த 46429 46429 46429 இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கரை பயன்படுத்தி எழுதிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா எல்லா விதமான பலன்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், கஷ்டங்கள், கடன்கள் எல்லாத்தையும் நீக்கும். அதே போல் அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கும். அப்டாக்கிள்ஸ் நீக்கக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நம்பரை வந்துட்டு நம்ம சொல்லலாம். இதை நீங்கள் இன்றைக்கின்ட்டு மட்டும் இல்லாமல் தினந்தோறுமே உங்களுடைய இடது கையில் இந்த மணிக்கட்டு பகுதியில் எழுதிக்கிட்டு அடிக்கடி பார்ப்பதன் மூலமாகவும் சொல்வதன் மூலமாகவும் உங்களுக்கு பண கஷ்டமும் வராது. தேவைப்படுற நேரத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பண உதவி கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த வீடியோவை நீங்கள் வந்து இன்றைக்கி பார்க்காம நாளைக்கு, நாளை கழிச்சு அப்படி கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். எப்போ பார்த்தீங்கனாலும் சரி இதே மாதிரி நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு பாருங்கள். அன்றிலிருந்து கூட இதை நீங்கள் டெய்லியும் வந்து பார்த்து பயன்படுத்திக்கலாம். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.